நீயே ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாறகலாத செம்பொன் ஜோதி. பெற்றதாய் தனை மகமறந்தாலும் பிள்ளை பெரும் தாய் மறந்தாலும், பெற்றதாய் தனை மகமறந்தாலும் பிள்ளை பெரும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்ணில் இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவருள் இருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த நல்லாரமுதே, பொய்மையே பெருக்கி கொடுதினை சுருக்கும் முழுத்தலை உடையனே தனக்கே, செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிந்தன விழித்தேன் எங்கெழுந்தருள்வது நீயே. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை, கரையிலா கருணை மாக்கடலை, மற்றவர் அறியா மாணிக்கமலையை, மதிப்பவர் மணமணி விளக்கை, செற்றவர் புறங்கள் செற்றையும் சிவனை, திருவீழி மேளை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண்கள் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கட கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துரையினில்லா பிழையும் நினையா பிழையும் நின்னைந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. இது பஞ்சபுராணம் சொல்லுவாங்க. அதில் கடைசியில வந்துட்டு ஒரு அடியார் சொன்னாரு, அம்பாள் விட்டுறீங்களே, அதனால ஒரு பதில் சொல்லுவேன் நான். சுரும்பும் முரல் கடிமலர் பூங்குடல் போற்றி, உத்தரிய தொடித்தோல் போற்றி, கரும்புருவ சிலை போற்றி, கவுனியர்க்கு வால் சுரந்த கலசம் போற்றி, இரும்பு மனம் குழை தென்னை எடுத்தாண்ட அங்கையர்க்கண் எம்பிராட்டி, அரும்பும் இளநகை போற்றி, ஆரண நூபுர சிலம்பும் அடிகள் போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, காற்றிசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, நடராஜ பெருமானே போற்றி போற்றி. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
ஐயா, நடராஜர் பத்துல முதல் வரி மட்டும் பாடிடலாம் ஐயா.
பாடுங்க.
ஐயா, நடராஜர் பத்துல முதல் அடி மட்டும் பாடுங்க.
ம்.
ஆ, பாடுங்க.
எனக்கு வராது.
மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடி முடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ, மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ யானும் நீ பல்லுயிர்க்கு உயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே. பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே. பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ. புகழுனா கிரகங்கள் ஒவ்வொன்றும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ. என்னறிய ஜீவ கோடிகள் ஈன்ற அப்பனே என் குறைகள் யாருக்கு உரைப்பேன்? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.